அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம். தோழர் அஸ்வகோஷ் அவர்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை ஆரம்பித்த முன்னோடிகளிலே ஒருவர். எழுபதுகளின் பிற்பகுதியில் அந்த அமைப்பில் நான் அவருடைய கைப்பிள்ளையாக வளர்ந்தவன். உண்மையில் அவருடைய கையை பிடித்துத்தான் நான் நடக்க பழகினேன் என்று சொல்லுவேன். அந்த அளவுக்கு நான் எப்போதும் அவர் கையை பிடித்து கொண்டே அவர் பின்னாடியே அலைவதாக தான் அந்த எழுபதுகளில் என்னுடைய வாழ்க்கை இருந்தது. இலக்கியத்தை, அரசியலை, இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கான பல நுட்பங்களை என்னுடைய என்னுடைய பார்வையை, கண்ணோட்டத்தை செதுக்கியதிலே தோழர் அஸ்வகோஷ் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் அவரளவுக்கு என்னை பாதி என்னை என் மீது தாக்கம் செலுத்திய இன்னொரு நபர் இல்லை. அந்த அளவுக்கு அவர் என் மீது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தி இருக்கிறார். எங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக அவர் இருந்தார். எங்களுடைய ஒரே தங்கையின் திருமணத்தை அவர் தலைமையிலே தோழர் அரசும் மங்கையும் வந்து நடத்தி கொடுத்தார்கள். அப்படி குடும்ப ரீதியாகவும் இயக்க ரீதியாகவும் மிகுந்த நெருக்கமான ஒரு தோழர் எங்களுக்கு. இன்றைக்கு வரைக்கும் அவருடைய பிள்ளைகள் அவர் அவருடைய இறுதி நிகழ்வை அவர் என்ன லட்சியத்திற்காக எப்படி வாழ்ந்தாரோ அதற்குரிய மரியாதையோடு அவரை அவருடைய உடலை தானமாக அவர்கள் மருத்துவமனைக்கு அளித்த அளித்திருக்கிறார்கள். எந்த சடங்கும் செய்யாமல் அவருக்கு அவரை விடை கொடுத்து அனுப்பியது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த பிள்ளைகளுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். அப்புறம் அவர் வந்து ஊர் ஊராக வந்து நாடகம் போடுவதற்கு பயிற்சி அளிப்பார். நான் அப்போது திருநெல்வேலி மாவட்டத்திலே செயலாளராக இருந்தேன். அவர் எங்கள் மாவட்டத்துக்கு வந்து கழுகுமலையில் ஒரு மூணு நாள் நாடக பயிற்சி அளித்தார். பல மாவட்டங்களுக்கு சென்று நாடக குழுக்களை உருவாக்குவதிலே மிக முக்கியமான பங்களிப்பு செய்தார். ஒரு கட்டத்துக்கு பிறகு தேசிய இன பிரச்சனையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உண்மையிலே தோழர் மணியரசன், தோழர் தணிகை செல்வன், தோழர் அஸ்வகோஷ், வெங்கட்ராமன் போன்ற தோழர்களோடு சேர்ந்து நானும் போயிருக்க வேண்டிய ஆள் தான். அவர் அவர்களோடு சேர்ந்து தான் பேசி கொண்டிருந்தேன். நான் எப்படியோ தங்கிவிட்டேன், அவர்கள் சென்று விட்டார்கள். இது இது வந்து இது வந்து இயற்கையில் நடக்கிறது, அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பா என்று சொல்வதை போல ஆகிவிட்டது. ஆனாலும் அவர் என் மீது கொண்ட அன்பும் நான் அவர் மீது கொண்ட அன்பும் என்றைக்கும் மாறாமல் இந்த நிமிடம் வரை அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய சிறுகதைகள் உண்மையிலே இப்போது ஒரு பள்ளிக்கூடத்திலே அவருடைய கதை ஒன்றை பாடமாக வைப்பதற்கு அது என்னுடைய ஆலோசனையின் பேரில் அதை வைத்தார்கள். நான் யார்ட்டும் அனுமதி கேட்கல, பார்த்திபன்ட்டையோ பாரதிட்டையோ கேட்காம வச்சுட்டேன். அந்த உரிமை எனக்கு இருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பாடமாக வைத்த கதை வந்து பறிமுதல் என்ற அவருடைய கதை. அவருடைய மிக முக்கியமான கதை பறிமுதல் என்ற கதை. பள்ளிக்கு செல்கின்ற ஒரு குழந்தையினுடைய குழந்தைமையை எப்படி பள்ளி திருடிக்கொள்கிறது என்பதை சொல்கின்ற ஒரு கதை, ரொம்ப நுட்பமான கதை. எல்லோரும் எட்டு கதைகளிலிருந்து துவங்கி அவரை பேசுவார்கள். ஆனால் பறிமுதல் தான் அவருடைய முதல் தொகுப்பு, அதில் வந்த கதைகளிலிருந்து தான் நாம் அவரை அறிந்து கொண்டோம். அவர் நிறைய இன்னும் நிறைய எழுதியிருக்க வேண்டியவர். நல்ல வேளையாக அவருடைய தன் வரலாற்றை அவரே எழுதிவிட்டார். ஏனென்றால் தன் எழுத்தாளர்கள் மறைந்த பிறகு யார் யார் அவர் எப்படி வாழ்ந்தார் என்று யார் யாரோ ஏதேதோ பேசிவிடுகிறார்கள். அதுக்கெல்லாம் இடம் வைக்காமல் அவர் வரலாற்றை அவரே எழுதியிருப்பது ரொம்ப நல்லது. இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது எங்களை போன்ற அடுத்து வர அவருக்கு பின்னால் வந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் நம்முடைய வரலாற்றை எழுத்தாளர்கள் தாங்களே எழுதி வைத்து விடுவது நல்லது. தோழர் ராஜேந்திர சோழன் அந்த எட்டு கதைகளுக்கு பிறகுதான் அவர் ராஜேந்திர சோழன் என்ற பெயரில் எழுத எழுத ஆரம்பித்தார். அதுவரை அவர் அஸ்வகோஷ் என்று தான் எழுதி கொண்டிருந்தார். உண்மையிலே அவருடைய இழப்பு என்பது தனிப்பட்ட முறையிலேயும் எனக்கு அது மிகப்பெரிய நடுக்கத்தை உண்டாக்கியது. அவருடைய மரண செய்தி ஒரு ஆண்டு காலமாக அவர் உடல்நலம் குன்றி இருந்தாலும் நடமாட்டம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர் இறந்து விட்டார் என்ற செய்தி வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் மனதை நடுக்கக்கூடியதாகவும் தான் இருந்தது. அது திடீரென்று மூன்று மணிக்குள்ளாக அரசு மருத்துவமனைக்கு உடலை ஒப்படைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் அன்றைக்கு உடனே கிளம்பி வர முடியாத தூரத்திலே இருந்த காரணத்தினால் அன்று வர முடியவில்லை. அதுவே ஒரு பெரிய மனக்குறையாகத்தான் இருக்கிறது. என்றாலும் இன்று இந்த நிகழ்விலே தம்பி பார்த்திபனும் பாரதியும் சேர்ந்து ஏற்பாடு செய்திருக்கிற இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றதிலே ஒரு சிறிய மன நிறைவு ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் அவர்களுக்கு உண்மையில் நாங்கள் தான் ரொம்ப சொந்தம். இயக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் தான் சொந்தம். அவர் பல்வேறு அரசியல் பணிகளை, இயக்க பணிகளை அவர் அவர் செய்திருந்தாலும் பவா சொன்னது போல அவருடைய ஆன்மா எப்போதுமே இலக்கியத்தோடு தான். அவர் ஒரு எழுத்தாளர் என்பதுதான் அவருடைய பிரதானமான அடையாளம் என்று நான் இப்போதும் கருதுகிறேன். அந்த எழுத்தாளர் அவருடைய கைப்பிடித்து எழுத ஆரம்பித்தவன் நான் என்ற அடிப்படையில் அவருக்கு என்னுடைய வீர வணக்கத்தையும் அஞ்சலியும் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.